இந்த ஜாதகத்தை பாருங்கள். கன்னி லக்கின ஜாதகம். ரிஷபத்தில் செவ்வாய், கடகத்தில் குரு மற்றும் கேது, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், தனுசில் சனி, மகரத்தில் ராகு. நட்சத்திரம் பூரம். ஓடிப்போன, வீட்டை விட்டு போன கேஸுகள் இந்த ஜாதகங்கள் நாங்கள் பார்க்க இருக்கின்ற எல்லாம் ஓடிப்போன ஜாதகங்கள், வீட்டை விட்டு ஓடிப்போகின்ற ஜாதகங்கள். கத்தரை வாழ்வியல் நெறியாக கொண்ட குடும்பத்தை கொண்டவர் இந்த பெண். நிம்மதியாக வாழ்ந்த அவள் வாழ்வில் ஒருவன் நீயே என் உயிரென ஆசை வார்த்தை காட்டி அவன் வந்தான். ஒரு நாள் அவள் தலையில் கை வைத்தான். அவள் உடலில் மனதில் ஒரு மாற்றம். தாயை தந்தையை மறந்தாள். அவள் புத்தியெல்லாம் அவனிலே லயித்து கிடந்தது. அவன் அவளை அழைத்து கொண்டு சென்று விட்டான். திருமணம் செய்து கொள்ளாமலே கர்ப்பமாக்கி வசப்படுத்தி வைத்திருந்தான். அவன் அவளிடம் கையாண்டது வசியம் என்கிற மாயாயாலம் என்பது அந்த பெண்ணின் கருத்து, அதாவது அந்த பெண்ணின் தாயாரின் கருத்து. இந்த ஜாதகத்தை பாருங்கள். கடகலக்கின ஜாதகம். 18/1/1982 ஆண்டு பிறந்தது. கன்னியில் செவ்வாய் மற்றும் சனி, துலாத்தில் சந்திரன் மற்றும் குரு, தனுசில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன் வக்கிரம், புதன் வக்கிரம், மிதுனத்தில் ராகு. முக்கியமாக இந்த ஜாதகர் விசாக நட்சத்திரம். அடுத்த ஜாதகத்தை பாருங்கள். துலாம் லக்ன ஜாதகம். லக்னத்தில் குரு, தனுசில் சூரியன், கேது, மகரத்தில் புதன், சுக்கிரன் வக்கிரம், மீனத்தில் சந்திரன், மிதுனத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய் மற்றும் சனி. பூரட்டாதி நட்சத்திரம். முதலில் விதிகளை பார்க்கும்போது சுக்கிரன் சனி வீட்டில் இருந்தால் தப்பு. அதிலும் குருவின் நட்சத்திரங்களான விசாகம் மற்றும் பூரட்டாதி, அடுத்து சந்திரனின் நட்சத்திரங்களான ரோஹிணி, இப்படியான கேஸுகளும் பார்த்திங்கன்னா சுக்கிரனோ செவ்வாயோ கண்டிப்பாக மகரத்திலேயோ கடகத்திலேயோ சுக்கிரன் வீட்டிலேயோ அல்லது செவ்வாயின் வீட்டிலேயோ தான் கண்டிப்பாக இருக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி ஓடி போகின்றவர்கள், வீட்டை விட்டு பெற்றோருக்கு தெரியாமல் ஓடிப்போய் திருமணம் செய்கின்றவர்கள், ஓடிப்போய் இருக்கிறவர்கள், ஒருவரோடு நம்பி ஓடிப்போய் இருக்கிறவர்கள், இவருக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோ செவ்வாயோ கண்டிப்பாக மகரத்தில் இருப்பாங்க அல்லது கடகத்தில் இருப்பார்கள். சுக்கிரனின் வீட்டிலேயோ செவ்வாயின் வீட்டிலேயோ தான் கண்டிப்பாக இருக்கிறாங்க. அதில் எப்போது சுக்கிரன் வக்கிரமாக இருக்கிறதோ கண்டிப்பாக அவங்க லவ் மேரேஜ் தான் பண்ணுறாங்க. அந்த விதிமுறைகளுக்கு மாறுபட்டு வெளியே போகிற மாதிரி சூழல் வருகிறது. இதில் சில பேர் வீட்டுக்கு தெரிந்து செய்வாங்க, சில பேர் வீட்டுக்கு தெரியாமல் செய்வாங்க. இந்த மாதிரி தெரியாமல் செய்கின்ற கேட்டகரியெல்லாம் பார்த்தீங்கன்றால் ராகுவும், அதாவது ராகுவுக்கும் சந்திரனுக்கும் கண்டிப்பாக தொடர்பு இருக்கும்.
ராகு சந்திரன் இல்லாமல் லொஸ்ட்டை சந்திக்கின்ற மனோபலம் கண்டிப்பாக வரவே வராது. இப்போ வீட்டுக்கு தெரியாமல் செய்கிறதுகளை பார்த்தீங்கன்னா சந்திரனோட ராகு தொடர்பட்டிருப்பார். ஏமாற்றக்கூடிய எண்ணம் வருகிறது என்றால் சந்திரனோடு ராகு சேரணும். இங்கு முதல் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது 15/10/1990 ஆண்டு பிறந்த அந்த முதல் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் ராகுவோடு தொடர்படுகின்றார். இரண்டாவது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு 19/1/2000 ஆண்டு வரும்போது சரியாக 18வது வயது வரும்போது ஒரு மாதத்துக்கு வந்த உடனே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த பெண் கல்யாணம் செய்துட்டார். கல்யாணம் செய்தது யாருக்கும் தெரியாது. கிட்டத்தட்ட 6 மாதம் கழித்து அந்த பெண்ணுக்கு வீட்டில் மாப்பிள்ளை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் விடயமே தெரிய வருகிறது. அப்போது அந்த ரகசியங்களை காப்பாற்றுறது என்றால், ரகசியங்களை காப்பாற்றணும் என்றால் சுக்கிரன் ராகு இல்லாமல் இந்த மாதிரி ரகசியமாக அவர்கள் நடந்து கொள்ள முடியாது. மூன்றாவது ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வக்ரம் யாரை நோக்கி போகுது? புதனை நோக்கி போகிறது. இந்த மாதிரி புதனை நோக்கி போகிறதெல்லாம் அதாவது லவ் கேஸாக வரும். இதிலும் அதே ஓடி போகின்ற நிலை தான். இதில் என்ன முதல் ஜாதகத்தை விட பிரச்சனை என்றால் திருமணம் ஆகாமலே கன்சீவ் ஆகிறாங்க. கன்சீவ் ஆன பிறகு அந்த பையனிடம் 1 லட்சம் வாங்கிட்டு விலகி போகிறாங்க. முதல் ஜாதகம் அந்த பொடியனோடே சென்று விடுகின்றார், தாய் தகப்பனும் தெரியாமல் சென்று விடுகின்றார். இரண்டாவது ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா கல்யாணம் செய்கிறாங்க, அதாவது ஓடி போய் திருமணம் செய்கின்றார்கள். இந்த மூன்றாவது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யவில்லை. ஆனால் திருமணம் செய்யாமலே அவங்க கன்சீவ் ஓடி போய் திருமணம் செய்யாமலே கன்சீவ் ஆகிறார்கள். அப்போ சுக்கிரன் வக்கிரம் குறிப்பாக லவ் திருமணம் என்றால் யார் வீட்டில் இருக்கணும் என்பதை மனதில் வைத்திருந்தால் போதும். ஓடி போகின்ற ஜாதகத்தில் மட்டும் குருவோடு சந்திரன் சேர்ந்த ஜாதகம் எப்போதுமே தப்பு. சந்திரன் குரு ராகு சேர்ந்தால் என்றைக்கு இருந்தாலும் எலோப்மெண்ட் இருக்கும் என்ற அர்த்தம். அதாவது ஓடி இந்த எப்போ என்றாலும் ஓடி போவார்கள் என்ற அர்த்தம். யார் வீட்டில் இருக்கணும் என்பதை மனதில் வைத்திருக்க வேண்டும். குருச்சந்திர யோகம் என்று சொல்லுவார்கள். உண்மையில் இந்த குருச்சந்திர யோகம் செய்யக்கூடிய வேலை இதுதான். குறிப்பாக ராகு சம்பந்தப்பட்டால் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஜாதகங்களை எதுக்கு சொல்கின்றேன் என்றால், சில வீடுகளில் பெண் பார்ப்பதற்கு சில ஜாதகங்களை கொடுக்கிறார்கள் என்று வைப்போம். அட்லீஸ்ட் ஓடிப்போக முன்னால் நீங்கள் கல்யாணத்துக்கு சொல்லலாம் இல்லையா? இப்போ கிட்டத்தட்ட எந்த வயதில் அப்படி வரும் என்று எங்களால் டிசைட் பண்ண முடியும். ஒரு 4 வருஷம் இருந்தால் இந்த பெண் வீட்டை விட்டு ஓடிவிடும் என்று உங்களுக்கு ஜாதகத்தை பார்க்கும்போது தெரிந்தால் இப்போவே செய்கிறது நல்லதென்று நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாம் இல்லையா? இதுக்குத்தான் நாடி அஸ்ட்ராலஜி எல்லா வகையிலும் உகந்ததாக இருக்கும். பெண் கிரகங்கள் என்று சொன்னால் முதல் பெண் குழந்தைக்கு சுக்கிரனை எடுத்துக்கொள்கின்றோம், மூத்த சகோதரி என்றால் சந்திரன், அடுத்த பெண் குழந்தையை புதனை எடுத்துக்கொள்கின்றோம், அடுத்த பெண் குழந்தை என்றால் கேதுவை எடுத்துக்கொள்கின்றோம். ஆக மொத்தம் 4 பெண் கிரகங்கள். பொதுவாக ஒரு வீட்டில் ஒரே ராசி ஒரே நட்சத்திரமாக இருந்தால் ஒரே வீட்டில் இருக்கிறது தப்பு, ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது என்கிற கருத்து தெரிந்தோ தெரியாமலோ நிலவி வருகிறது. இப்போ அம்மாவின் நட்சத்திரத்தில் குழந்தை இருக்கின்றால் குழந்தையை வீச முடியுமா? இல்லையே. யாருக்கு நாம் பார்க்கின்றோமோ அவங்களுக்கு 2, 3, 5, 7, 9, 11 எந்த கிரகங்கள் இருக்கின்றதோ அதைத்தான் நாங்கள் பிணைப்பென்று எடுக்க வேண்டும். இப்போ இந்த குழந்தைக்கு 5 வயதாகின்றது, பள்ளிக்கூடம் அதாவது பாடசாலைக்கு அனுப்புறதுக்கான வயது வருகிறது. அப்போ வேறு யார் வீட்டை நாங்கள் வைத்து படிப்பிக்கலாம்? ஏன்னா தாயும் மகளும் அல்லது மகனும் ஒரே நட்சத்திரமாக இருக்கின்றது என்று வைப்போம். அப்போ இந்த குழந்தைக்கு 5 வயதாகும் போது பாடசாலையை சேர்க்கின்ற நிலை வரும். இப்போ யார் வீட்டை வைத்து அந்த பிள்ளையை படிப்பிக்கலாம் என்று யோசிக்கின்றோம். வேறு யார் என்று சொல்லும்போது அத்தை மாதிரி இருக்கிறாங்க என்றால் அந்த குழந்தையின் ஜாதகத்தில் ஆணாக இருந்தால், அது ஆண் குழந்தையாக இருந்தால் குருவை எடுப்போம், பெண் குழந்தையாக இருந்தால் சுக்கிரனை எடுப்போம். அத்தைமார் 3 பேர் இருக்கணும் என்றால் எந்த அத்தை வீட்டில் விடுவது? இப்படி வரும்போது அந்த குழந்தையின் ஜாதகத்தை பார்த்தால் சுக்கிரனை எடுத்தால் 3 பெண் கிரகங்கள் இருக்கிறது, சந்திரன், புதன், கேது அலிக்கிரகங்கள். பெண் வீட்டில் இருந்தால் பெண்ணாக எடுத்துக்கொள்ள வேண்டும், ஆண் வீட்டில் இருந்தால் ஆணாக எடுத்துக்கொள்ள, அதாவது அலிக்கிரகங்கள் பெண் வீட்டில் இருக்குமாக இருந்தால் அதை நாங்கள் பெண்ணாக எடுக்க வேண்டும், ஆண் வீட்டில் இருந்தால் ஆணாக எடுக்க வேண்டும். அப்போ எந்த அத்தையோடு இந்த குழந்தையை விடுவதென்றால் இப்போ உதாரணமாக ஆணாக அதை பையனாக எடுப்போம். அந்த குழந்தை பையனாக இருந்தால் புதன் கடைசி அத்தை, சந்திரன் மூத்த அத்தை, சுக்கிரன் நடுகத்தை என்று வைப்போம். இந்த 3 கிரகங்களில் எந்த கிரகங்கள் குருவிற்கு 2, 3, 5, 7, 9, 11 இருக்கின்றதோ அவங்களோட இந்த பையனை ஒத்துப்போவான். அதாவது பிணைப்பென்று நாங்கள் கூறினோம் இல்லையா, 2, 3, 5, 7, 9 மற்றும் 11 அந்த குருவிற்கு இந்த மாதிரி அமைப்புகளில் இந்த மேலே கூறப்பட்ட கிரகங்கள், அதாவது சுக்கிரன், சந்திரன், புதன், கேது இந்த மாதிரி கிரகங்கள் எங்கே இருக்கின்றதோ அந்த பையன் அவங்களோடு ஒத்துப்போவான் என்று சொல்லலாம். அப்போ அவங்களோட சேர்த்து விடலாம். இந்த இந்த எந்த கிரகம் சஷ்டாஷ்டகத்தில் இருக்கிறதோ அவங்களோட இந்த பையன் ஒத்து போக மாட்டான். குருவிற்கு 2, 3, 5, 7, 9 மற்றும் 11 எந்த கிரகம் வருகின்றதோ அந்த அத்தையோடு சேர்த்து நீங்கள் இருக்க விடலாம். இருவருக்கும் நன்றாக ஒத்து போகக்கூடியதாக இருக்கும்.